நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை.
இந்த வீடு தான் அப்பாவுக்கு ரொம்ப ராசியான வீடுன்னு சொல்லுவார். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் நிறைய சான்ஸ் வந்தது அப்பாவுக்கு. எனக்கே கொடுத்துட்டாரு அப்பா.
இந்த வீட்டை ஸோ
ஆமா, அந்த காலத்துல வெள்ளியும் தங்கமா கொடுத்தாங்க. விஐபிஸ் மட்டும் கூப்பிடுறோம், இருபத்தஞ்சு பேரை கூப்பிட போறோம், நீங்க தான் ஃபர்ஸ்ட் விஐபின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போனாங்க. தான் கையாலேயே ஸ்வீட்டு காரம்லாம் பண்ணியிருக்கேன்னு லதா ரஜினிகாந்த் அவங்க வந்து இங்க கொடுத்துட்டு போயிட்டு அப்பாவை கூப்பிட்டுட்டு போனாங்க, இன்வைட் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல் கூட வந்து பார்த்தார் ரஜினிகாந்த்.
அப்படிங்களா? ஆ, ஆ.
ஆமா, ரொம்ப நேரம் பேசினார்.
ம்ஹ்ம்.
எங்களெல்லாம் வெளியே போகணும்னு சொல்லிட்டு அவரோட பேசினார் தனியா. என்ன நான் தெருவில் நடக்கும்போது யாராவது கேட்டா எங்கப்ப வீட்டு T.M.செளந்தரராஜன் சாலைன்னு போட்டிருக்கல, எங்க தெரு தான் இது, நான் என் இஷ்டத்துக்கு தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லுவேன்.
சென்னை மக்களுக்கு ஒரு நற்செய்தி. தங்கமயிலின் அடுத்த இரண்டு புதிய ஷோரூம் ஐயப்பந்தாங்கல் மற்றும் விருகம்பாக்கத்தில் வரும் ஏப்ரல் பதினோராம் தேதி முதல் ஆரம்பம்.
இது எங்க வீட்டுக்காரர், எங்க ரெண்டு பேருங்க.
ஓ! நீங்களா அது?
இது நான், என் மருமக.
அ.
அந்த போட்டோ இருக்கு பாருங்க, அங்க ஒரு போட்டோ. அப்பா என்னப்பா இப்படி சொல்றீங்க?
பேசுவீங்க. இ அந்த போட்டோ பார்த்தா பேசுவீங்களா அப்பனா? இந்த வீட்டுக்கும் அப்பாவுக்குமான பாண்டிங் பத்தி சொல்லுங்க. எப்ப வந்தீங்க இந்த வீட்டுக்கு?
இந்த வீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இந்த இடம் வாங்கினாரு. வாங்கினப்புறம் அந்த வீடு நல்லா அழகா கட்டிட்டு இங்கே தான் இருந்தார் அப்பா. அஞ்சு வருஷம் எனக்கு ஆகும்போது எதிர் வீடு வாங்கினாரு, பங்களா இருக்கெல்லாம் அங்கே வாங்கினாரு. அது வரைக்கும் இந்த வீடு தான் அப்பாவுக்கு ரொம்ப ராசியான வீடுன்னு சொல்லுவார். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் நிறைய சான்ஸ் வந்தது அப்பாவுக்கு. முன் அறுபதுக்கு அப்புறம் அங்கே போன அப்புறம் இன்னும் ஹிட் ஆயிடுச்சு அப்பாவுக்கு, நல்லா பெருமை ஆயிடுச்சு. அதனால் அங்கே தான் இருந்தார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த வீடு இடித்து ஃப்ளாட்டுக்கு கொடுத்தாங்க, ஓல்ட் ஆயிடுச்சுன்னுட்டு.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறமா இங்கே தான் இருந்தார் அப்பா. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இங்கே தான் இருந்தார்.
இங்க தான் இருந்தாங்க.
ஆமாம், நான் தான் கூட இருந்தேன்.
இந்த இந்த போர்ஷன்ல தான் இருந்தாங்க. ஆ. வர்றவங்கலாம் இங்க வந்து தான் அப்பா பார்த்தாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
அவருக்கு பிடிச்ச இடம் வந்தா எங்க எப்பவுமே எங்க இருப்பாரு அப்பா வீட்ல இருக்கும்?
இங்கே தான் அந்த ஹாலில் தான் உட்காந்துருப்பாரு. அந்த சோஃபா ஒன்று இருந்தது, தம்பி வீட்டுக்கு போயிடுச்சு அது.
ஓகே.
இங்கே தான் இருந்தது, அதில் தான் உட்காந்துருப்பார். இப்போ தியானம் கேட்டுட்டு இருப்பார். ஆல்ஃபா மைண்ட் அவர் ரொம்ப போவார். அதனால அதை கேட்டுட்டு மெய் மறந்து இருப்பார். இல்லைன்னா பாட்டு பாடிட்டு இருப்பார். வருவாங்கல்ல எல்லாரும், எப்பவும் இங்கே வந்துட்டு இருப்பாங்க. காலையிலும் சாயங்காலம் பிஸியாக இருப்பார் அப்பா இங்கே. காலையில் எட்டு மணிக்கு குளிச்சுட்டு ரெடியாக இங்கே சாப்பிட்டுட்டு இங்கே உட்காந்துருவார்.
வரிசையா வருவாங்க. எல்லாரும் வந்து நல்லா பேசிட்டு இருப்பாங்க. அந்த நினைவுகளை அப்பா பகிர்ந்துட்டு இருப்பாரு. அந்த காலத்துல அப்படி இருந்தது, இந்த மாதிரி கஷ்டப்பட்டோம், அதெல்லாம் சொல்லுவாரு. இந்த வீட்டுலதான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம்.
ஏன்?
அதே மாதிரி கடைசி இங்கதான் வந்து.
இங்க தான் இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா, இங்கதான் கடைசி அவரோட அவரோட பொக்கிஷமான இடம் இது.
சென்னைக்கு வந்தபோதும் இங்க எந்த இடம் வாங்கினா எதிரில போனாலும் திருப்பி இங்கேயே வந்துட்டாங்க. அப்பா!
ஆமா, அதுல நாங்கெல்லாம் இருக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம் இந்த இடத்துல. எனக்கே கொடுத்துட்டாரு அப்பா, நீயே இருன்னு சொல்லிட்டு இங்கேயே கொடுத்துட்டாரு, எனக்கே எழுதி கொடுத்துட்டாரு.
<chuckles> இது இந்த வீட்ட சோ அது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா?
ஆமா
ஆனா அப்பா இருந்த இடம், வாழ்ந்த இடம் அப்படின்றது.
ஆமா, நிச்சயமா.
இப்ப டிஎம்எஸ் ஐயாவே ஒரு பெரிய பொக்கிஷம் தமிழ் சினிமாவுக்கும், தமிழ் மக்களுக்குமே.
ஆமா
அவர் வாழ்ந்த இடம் வந்து உங்களுக்கு நீங்க அப்படிதான் பாக்குறீங்க. இப்ப இந்த வீட்டை அப்படி பொக்கிஷமா தான் நீங்க பாக்குறீங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
சோ அவரோட நினைவாளைகள் டெய்லி உங்களுக்கு எப்படி இருக்கு? அப்பா இருந்த இடம், வாழ்ந்த இடம் அப்படின்றது.
நான் எப்பவுமே நினைச்சிட்டே இருப்பேன், அப்பா அங்க அந்த போட்டோ இருக்கு பாருங்க, அங்க ஒரு போட்டோ இப்படியே ஏதாவது சொல்லிட்டு அப்பா பார்த்தா எனக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி அங்க ஆக்ஷன் இருக்கு.
ஆமா, ஆமா.
அப்பா என்னப்பா இப்படி சொல்றீங்க?
பேசுவீங்க. இ- அந்த போட்டோ பார்த்தா பேசுவீங்களா அப்பனா? இப்ப நீங்க சொன்னீங்களே, நீங்க வந்த உடனே கூட காலைல சொன்ன அப்பா கிட்ட, அப்பா உங்களை பத்தி தான்ப்பா பேச போறேன்னு, அந்த போட்டோ கிட்ட தான் பேசுவீங்க.
ஆமா ஆமா, அங்க உள்ள கேலண்டர்ல இருக்க ஒரு போட்டோ
ஓகே. <laughs>
தம்பி வீட்டுல என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்காரு அந்த போட்டோ தான்.
ஆ, அந்த
அது யாரோ கேலண்டர் போட்டு கொடுத்துருக்காங்க ரசிகர்கள். அததான் பேசுவேன், டெய்லி பேசிட்டு இருப்பேன் நான் அப்பாக்கிட்ட. அத பாட்டு பாடினானா அந்த பாட்டு, அப்பா எப்படிப்பா இந்த பாட்டு அவ்வளோ ஈஸியா பாடிருக்கீங்க நீங்க, கஷ்டமா இருக்குப்பா எங்களுக்கு பாடுறதுக்குன்னு சொல்லுவேன் நான்.
ரொம்ப அப்பா.
நான் வீட்டுல பாடிட்டே இருப்பேன் அப்பா பாட்டெல்லாம்.
ஆஹா, ஆஹா.
பசங்கெல்லாம் எப்ப பார் பாட்டு, இருபத்தி நாலு மணி நேரம் கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நல்லா அதாவது எங்களுக்கு அந்த மாதிரி பழகிடுச்சுங்க.
புரியுது, புரியுது.
பாட்டுலயே பாட்டு கேட்டு வளர்ந்தவங்க இல்லையா, அதனால எப்பவுமே பாட்டு நானும் பாடிட்டு தான் இருப்பேன். லாஸ்ட் கச்சேரி போனது இந்த இடம் தான், இந்த தூத்துக்குடியில இவர் தான் இந்த கச்சேரி வச்சாரு.
சங்க குரலோன் விருது.
அவர் நைட்டு இங்கேயே தங்கி அப்பாவை காலையில கூட்டி, ஏன்னா கதவு திறக்க மாட்டாரு அப்பா காலையில, உடம்பு சரியில்லாம ஆச்சுல்ல, அப்பெல்லாம் கதவு மூடிக்கிட்டோன்னா கதவே திறக்க மாட்டாரு. அதனால அவர் இங்கே இருந்து நைட்டு இங்கே நான் இருப்பேன். காலையில அவர் அப்பாவை எழுப்பி நான் எட்டரை மணிக்கு ஃப்ளைட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்து கூட்டிட்டு கிளம்புனேன்.
கடைசியா கலந்துகிட்ட கச்சேரி இதுதான்.
ஆமா ஆமா, தொண்ணூத்தோரு வயசு.
தொண்ணூத்தொரு வயசுல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நிறைய
மார்ச் பர்த்டே அங்க கேரளால முடிச்சுட்டு ஏப்ரல் இதுல மேல அவரு போய் சேர்ந்துட்டார்.
ஏப்ரல். ஆ, சரி. இந்த போட்டோ நிறைய ஜாம்பவான்கள் இருக்காங்க எல்லாரும்.
இது வந்து rajinikanth வந்து விஐபிஸ் மட்டும் கூப்பிடுறோம், இருபத்தஞ்சு பேரை கூப்பிட போறோம், நீங்க தான் ஃபர்ஸ்ட் விஐபின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போனாங்க. அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. அனுப்பி வச்சு அப்பா வர்றோம்னு சொல்லிட்டு தான் கையாலேயே ஸ்வீட்டு காரம்லாம் பண்ணியிருக்கேன்னு லதா rajinikanth அவங்க வந்து இங்கே கொடுத்துட்டு போயிட்டு அப்பாவை கூப்பிட்டுட்டு போனாங்க, இன்வைட் பண்ணாங்க.
அப்பா.
அப்புறம் அங்கே போயிட்டு வந்தாங்க அப்பா. அங்கே சாப்பாடு இவங்களே ப செஞ்சாங்களாம், அம்மாவே செஞ்சாங்களாம்.
அவங்களே செஞ்சதா?
ஆமா, ரசம் தான் உங்களுக்கு பிடிக்கும்னு உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணியிருக்கேன் ஐயான்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அப்பா ரசத்தோட அந்த ஜிலேபி எடு ஆமா.
அது அப்ப நடந்ததுதான் அது. <laughs>
அப்ப அந்த ஜிலேபியை தொட்டு சாப்பிடுற அந்த இடத்துல வந்து சொன்னார், வீட்டுல வந்து அது சொன்னார், என்ன அருமையா பேசுறாரு அப்பா, பெரிய மகான் அவர் அப்படின்னு சொன்னார். ஹாஸ்பிட்டல் கூட வந்து பார்த்தார் ரஜினிகாந்த்.
அப்படிங்களா?
ஆமா, வந்து பார்த்துட்டு அப்பதான் ரொம்ப நேரம் பேசினார்.
ம்ஹும்.
எங்களெல்லாம் வெளியே போகணும்னு சொல்லிட்டு அவரோட பேசினார் தனியா, நல்லா பேசினார்.
இல்ல, அதுல அவரோட ஆரம்ப காலத்துல எல்லாருமே இருந்திருக்காங்க. அதுல வந்து முக்கியமா இப்ப கேபி சார் இருக்காங்க, கேஆர்ஜி இருக்காரு, வாலி சார் இருக்காரு, முக்தா சார் இருக்காரு, பஞ்சு சார், எல்லாருமே இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, அத்தனை பேரும் இருக்காங்க. அதனாலே என்னமோ அவர் கூப்பிட்டுருக்காரு பாருங்க. அது ஒரு ரொம்ப பெருமையான நிகழ்ச்சி அவருக்கு. ஜெய அவரே சொல்றாரு ரஜினிகாந்த், நான் ரொம்ப என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள் அன்னைக்கு சொன்னாராம்.
ஆ, super super. இந்த போட்டோ ரொம்ப பொக்கிஷம் மாதிரி தான் இதுவுமே இல்லையா?
ஆமாங்க, ஆமா ஆமா, நிச்சயமா. இந்த சந்தோஷம்.
இந்த போட்டோ எம்ஜிஆர் ஐயாவோட இருக்கிறது.
இது வந்து T G Lingappa music director, R M Veerappan அவங்க எல்லாம் தான்.
ஆ, எப்படி இருக்காரு பாருங்க ஆரம்பியில.
ஆமா, எப்படி இருக்காரு பாருங்க. அப்ப ஆர் எம் வீரப்பன் ஃபர்ஸ்ட் அவர் தான் கூடவே இருப்பார் எப்பவுமே. எந்த நிகழ்ச்சியானாலும் அவர் தான் வந்து கூப்பிடுறதுக்கு வருவார். அவரோட சார்பா இவங்க தான் வருவாங்க.
ஆ, சொல்லி அனிமை அடிமை பெண் அப்ப கூட சொல்லியிருந்தீங்க இல்லையா? அது அப்ப ஆரம்பி தான் வந்திருந்தாங்க.
ஆமா, அவர் தான் முத வந்தாரு, உடனே வந்தாரு. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி பேசினார்.
இதுதான் நீங்க சொன்ன கல்யாண போட்டோவா?
இப்ப சின்ன வயசு போட்டோ அது. முத முதல்ல அப்பாக்கு போட்டோ வந்து ஒண்ணு இதுவா எடுக்கணும்ட்டு எடுத்தது.
<laughs> ஆ, இந்த- இந்த.
பாருங்க எப்படி இருக்காங்க. <laughs>
கல்யாணத்துக்கு அப்புறம் எடுத்த போட்டோ அது இல்லையா?
ஆமா ஆமா
அப்பா அம்மா போட்டோ நிறைய இருக்கு, ரெண்டு பேருமே ஜோடியா இருக்கிற போட்டோ. ஸோ நீங்க நிறைய சொன்னீங்க அம்மா வந்து எவ்வளவு பெரிய பக்கபலமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா
இதுல சில விருதுகள், அப்கோர்ஸ் ஐயா வாங்கினது ஏகப்பட்ட விருதுகள் இருக்கு. அதாவது ஷீல்டுகள் இருக்கும், பத்மஸ்ரீ உட்பட விருதுகளும் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா
ஆஹ் கேள்விப்பட்டோம் அதெல்லாம் இன்னொரு வீட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. அங்க எதுக்க பங்களா இருக்கு இல்லையா, தம்பி இருக்கிறாரு இப்போ, எல்லாம் அங்கதான் இருக்கு. இங்க இடம் அவ்வளவுதான் இருக்கு. இன்னும் நிறைய உள்ள ரூம்ல கூட கொஞ்சம் வச்சிருக்கேன். எல்லாம் இங்க இருக்கு, மிச்சம்லாம் அங்க இருக்குங்க. அந்த காலத்துல வெள்ளியும் தங்கமா கொடுத்தாங்க. அதனால எல்லாம் பாதுகாப்பா வச்சிருக்கோம்.
பாதுகாப்பா இருக்கு.
இங்க எல்லாம் ஓப்பன் தான்.
அந்த போட்டோஸ் நிறைய அப்பா அம்மா இருக்கிற போட்டோஸ் நிறைய இங்க வச்சிருக்கீங்க. அந்த ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு ஒரு காலத்துலயுமே இருக்கு.
ஆமா
ஆசீர்வாதம் பண்ற மாதிரி. அப்புறம்
ஆமா ஆமா. அதெல்லாம் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கும்போது அவங்க எடுத்துடுறாங்க. அங்க எடுத்ததுதான் அந்த போட்டோலாம். அப்பா அம்மா அழகா ஜோடியா கடைசி காலத்துல எல்லாம் இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் கொடுத்து, இல்லைன்னா அப்பா நடுவுல எல்லாம் ஒண்ணும் அந்த மாதிரி ஒரு போட்டோஸும் இருக்காது.
ஆமா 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 கொடுத்தது இல்ல,
இந்த இந்த கடைசி காலத்துலதான் எல்லாம் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் சேர்ந்து போகும்போது தான் அதெல்லாம் எடுத்துருக்காங்க.
ஓடிட்டே இருப்பாங்க. அதனால பெருசா நேரம் ஒதுக்குனது கிடையாதுன்னு.
ஆமா ஆமா
ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா எவ்வளவு நேரம் ஒதுக்கி இருக்காரு உங்களுக்கு? அப்புறம் நீங்க இங்க சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி மூணு நாளுக்கு வந்தது இருந்தது.
ஆமா. ஆஹ் அப்ப கூட ரெக்கார்டிங் எல்லாம் அது இது கச்சேரி கச்சேரிக்கெல்லாம் போயிட்டு தான் இருப்பாரு.
ஆஹ்
கொஞ்ச நேரம் தான் அவருக்கு சாப்பாட்டு நேரம் தான். நான் பக்கத்துல இருக்கிறதால சாப்பாட்டு நேரம்லாம் இருப்பாரு. அப்புறம் ரெஸ்ட் எடுப்பாரு. நாலு மணி வரைக்கும் அப்பவும் தூங்குவார். நாலரை மணிக்கு மொட்டை மாடிக்கு போவார். இல்லைன்னா வாக்கிங் கார் எடுத்துட்டு கிளம்பி போயிடுவார்.
இங்க பீச்சுக்கு போயிட்டு அங்க நடக்க ஆரம்பிச்சிருவாரு.
இருக்கும். ஆமா, எங்கேயும் போவார். இல்லைன்னா எங்கேயா பெரிய பார்க்கு அவுட்டர்ல எங்கேயாவது அங்க போய் வாக் பண்ணிட்டு வருவார்.
இப்ப நீங்க தமிழ்ல நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு அப்பா, ஏகப்பட்ட பாடல்கள்.
ம், ம்.
மத்த லாங்குவேஜஸ்ல கம்மியா தான் பாடியிருந்தாங்க, ஏன்னா இங்க பிஸியா இருந்ததுனால.
ஆமா ஆமா
ஆனா இங்க நாகேஸ்வர ராவ் ஐயாவோட ஒரு போட்டோ இருக்கு.
ஆமா.
அவருக்கு வந்து ஆ நிறைய பாடியிருக்காருங்க.
அவருக்கு நெறைய
ஒரு தெலுங்கு படத்துல அந்த இதுல எல்லாம் பாடியிருக்காரு. தமிழ் தான் அப்போ. அப்பெல்லாம் அவர் ரொம்ப தமிழ் படத்துலயும் நடிச்சார்ல.
ஆமாமாமாமாமா.
அப்ப ஆமா, அதுல ரொம்ப அப்பாவுக்கு ரொம்ப பழக்கம்.
ரெண்டு மொழியிலும் நடிச்சாங்க. பழக்கம்.
எங்க ஆந்திராக்கு போனாலும் அவர் பார்த்து பேசிட்டு வருவாங்க.
இங்க காமராஜரோட ஒரு போட்டோ இருக்கு இங்க.
ஆமா ஆமா, காமராஜர் அந்த போர் நினைவு ஒண்ணு நடந்தது பாருங்க. அப்போ வந்து எல்லாம் நிகழ்ச்சி நடத்தினாங்க. அப்பா தான் வீரப்பாட்டு அவருக்காக பாடினாரு அப்பா.
ஓ! காமராஜர் ஐயாக்காக பாடுனது.
ஆமா, காமராஜர் ஐயா பாட்டு அவர் ஐயா பாடினாரு. அதுக்காக அவர் அவார்டு கொடுத்தாருங்க.
இங்க பின்னாடி வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய ஒரு போட்டோ இருக்கு இல்லையா?
ம் ஆமா, அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க மினிஸ்டர் ஆன உடனே அப்பா போய் வாழ்த்து சொல்லிட்டு வந்தாரு. அதுக்காக அது.
அப்ப எடுத்த போட்டோ அது.
ஆமா
இங்க உங்களோட ஃபேமிலி போட்டோ இருக்கு இல்லையா? பின்னாடி.
ஆமா, இது அமெரிக்கால என் பையன் இருக்கான். அதனால அவங்க எங்க வீட்டுக்காரர்.
ஓ! ஓகே. சூப்பர்.
ஆமா, நீங்க ரெண்டு பேருங்க. இப்போ இவன் பிளஸ் டூ படிக்கிறான், அவன் செவன்த் படிக்கிறான்.
நீங்களா அது?
இது நான், என் மருமக.
<laughs> நீங்களே வித்தியாசமா இருக்கீங்க இப்ப இதுல பாக்கறதுக்கு இதுல. ஆமா, பசங்க வளர்ந்துட்டாங்களே ரொம்ப இல்லையா?
ஆமா, பின்ன இவன் பிளஸ் டூ போயிட்டான்ல.
ஆமா.
எல்லாம் பேத்திங்கெல்லாம் கூட வளர்ந்துட்டாங்க.
அ.
இன்ஃபோசிஸ்ல ஒர்க் பண்றா பெரிய பேத்தி.
ஆஹ.
சின்ன பேத்தி ஆடிட்டரா இருக்கிறா. எல்லாம் வளர்ந்துட்டாங்க. எங்க அப்பாவுக்கு அஞ்சு கொள்ளு பேர பசங்க, பேர பசங்க அஞ்சு.
தமிழ் மக்கள் வந்து தினசரி அவரோட குரல கேட்டுட்டே இருக்காங்க பாடல்கள, அப்பாவோட குரல.
ஆமா,
நீங்க ஒரு நாளைக்கு எத்தன வாட்டி கேட்பீங்க அவரோட பாட்ட? இங்க டிவில போடுறது?
நான் இருபத்தி நாலு மணி நேரம் அப்பா பாட்டு தாங்க கேட்பேன்.
ஆ.
எப்பவுமே காலையில எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அப்பா பாட்டு தான் கேட்பேன். வேற யார் பாட்டு கேட்டாலும் எனக்கு வந்து நிம்மதி இருக்காது. அப்பா பாட்டு கேட்டாதான் நிம்மதியா இருக்கும் எனக்கு.
வேற யார் பாடினா எங்கே நிம்மதின்னு நமக்கு அதுதான் தோணும்.
ஆமா ஆமா,
<laughs> ஆ.
எல்லா பாட்டும் நான் கேட்பேங்க. அப்பாவோட பாட்டு என்ன என்னென்ன அப்பா எவ்வளோ பாடியிருக்காரு, நானே கேட்கல அதெல்லாம். நிறைய யூடியூப்ல இப்ப பார்த்து பார்த்து அதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி அதெல்லாம் கேட்டுட்டு இருப்பேன்.
ஓ! உங்களுக்கே புதுசா இருக்கு அந்த பாடல்லாம் அப்பா பாடுனதான்னு கேட்டு.
ஆமா, நிஜமாவே. போட்ட தண்டா தெரியுது என்ன சைத்துன்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
ஆஹா! ஆஹா!
சூப்பரா இருக்கும் அதெல்லாம். அந்த பாட்டெல்லாம் நான் கேட்டதே இல்லை.
Super, super.
இப்பதான் அது அந்த பாட்டெல்லாம் கேட்கிறேன் நான். நல்லா பாடியிருப்பாரு. அது மூச்சு விடாம அதுல வரும் அந்த பாட்டு. நீங்க கேட்டுக்க கூட மாட்டீங்க பாருங்க.
இல்ல, இதெல்லாம் கேட்டதே இல்ல. தெரியல எனக்கு அது.
ஆமா, அது நல்லா இருக்கும் அந்த பாட்டு, நல்லா இருக்கும். ஒரு இதுவா பாடியிருப்பார், சிங்கு மாரி வருவார் அந்த இதுல ஹீரோ. அப்ப அவர் பாடி.
அவருக்கு ஏத்த மாரி பாடுனது. அம்மா, ஐயாவோட நூற்றாண்டு விழா வரப்போது.
ஆமா ஆமா ஆமா
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்ப இந்த சாலைய வந்து T.M.செளந்தரராஜன் சாலைன்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சது.
ஆமா ஆமா.
அத நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. எப்படி இருந்துச்சு அது?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இனிமே நான் தெருவுல நடக்கும்போது யாராவது கேட்டா எங்க அப்பா வீட்டு,
யார் அப்ப வீட்டு ரோடுறான்னு கேட்கவும்.
யாரப்ப வீடுன்னு இப்படி போறீங்க, எங்கப்பா வீடு நான் தாராளமா சொல்றேன், சொல்லிட்டே இருக்கிறேன் நானு.
ரோடு. சொல்லிட்டு இருக்கீங்க.
T.M.செளந்தரராஜன் சாலைன்னு போட்டிருக்கல்ல, அது எங்க தெரு தான் இது, நான் என் இஷ்டத்துக்கு தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். சும்மா கேலி பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாரும். ஆனா ரொம்ப அது எஃபெக்ட் எடுத்த தம்பி தான். இது மாதிரி போய் அலைஞ்சு ஆறு மாசமா நம்ம இது பண்ணி ஓகே சொன்னாங்க. அப்புறம் வந்து என் ஃபேமிலியாக வாங்க அப்படின்னு கோட்டைக்கு வாங்கன்னு சொல்லி நாங்கெல்லாம் போனோங்க. உலகம் பூரா பார்த்துச்சு T.M.செளந்தரராஜன்.
ஆமா.
அதே மாதிரி சிலை திறப்பு மதுரையில் பண்ணாங்க. அப்பவும் ஸ்டாலின் சார் தான் வந்து தந்தார். நல்லா சந்தோஷம். நான் அப்போ அமெரிக்கால இருந்தேன்.
ஓகே.
ஆமாம், பார்த்தேன்.
இதெல்லாம் பெரிய அங்கீகாரம் இல்லையா? ஐயா கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இதெல்லாம்.
ஆமா ஆமா, நல்லா ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
டிஎம்எஸ் வீட்லயே டிஎம்எஸ் சாலையில நீங்க இருக்கீங்க நீங்க.
ஆமா, பின்ன இல்லையா, அந்த ஒரு பெருமை தானே எனக்கு.
இல்லையா? நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நிச்சயம்.
அது எங்களுக்கும் இன்னைக்கு வந்து சந்திச்சது, இங்க ஐயா வாழ்ந்த இடத்துல வந்து உங்ககிட்ட பேசுறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாங்கெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கோங்க. ஏதோ போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு மகான் வீட்டுல பிறந்து இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு எனக்கு.
இல்ல உங்க உங்க வழி
இல்லைன்னா எப்படி யாருக்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியும்? அந்த மாதிரி சொன்னாதானே மீடியா எல்லாம் பாக்குறாங்க.
போய் சே கண்டிப்பா போய் சேர்ந்துரும், கவலைப்படாதீங்க. அண்ட் உங்க வழியா இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்க எல்லாருக்குமே.
ரொம்ப நிச்சயமா நிச்சயமா ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப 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 நன்றி, ரொம்ப நன்றி.
அழகுக்கு அழகு சேர்க்க புதியதோர் ஆரம்பம். மக்களின் நம்பிக்கையை பெற்ற தங்கமயில் இனி உங்களுக்கு மிக அருகாமையில். ஐயப்பந்தாங்கல் மற்றும் விருகம்பாக்கத்தில் கோலாகல துவக்கம் ஏப்ரல் பதினோராம் தேதி முதல்.